எலி இனிமே நீங்கள் இருக்க தசை பக்கம் கூட வராமல் தலை தெறிக்க ஓட வைக்க ஒரு ரூபாய் ஷாம்பு பாக்கெட் இருந்தால் இப்படி செஞ்சு வச்சிருங்க. எலி தொல்லை இனி இல்லை. நம்ம வீட்டில் இருக்கும் அன்றாட பிரச்சனைகளை சமாளிக்கிறது பெரிய பாடாக இருக்கும்போது இந்த எலிகள் படுத்துகிற பாடு அதை விட பெருசாகவே இருக்கும். எந்த பொருளை வாங்கி வச்சாலும் கடிச்சு வீணாக்கிடுறோம். உணவுப் பொருட்கள் கூட இதன் தொல்லையால் அதிக அளவு வீணாகி விடுறது. இந்த மாதிரி எல்லாமே தினம் தினம் பெரும்பாலானோர் வீட்டில் நடக்கிறது தான். இந்த எலி தொல்லையிலேருந்து நாம் எப்படி தப்பிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீட்டு குறிப்பு பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே வீட்டை எப்பயுமே சுத்தமாக வச்சிருக்கிறது அப்படின்றது எலி பூச்சி தொல்லைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை அப்படின்னே சொல்லலாம். அதே போல் சமைக்கக்கூடிய பொருட்களை மூடி வச்சு பழகிறது மிகவும் நல்லது. வீட்டை சுற்றிலும் குப்பை, அழுக்கு நீர் இதெல்லாம் தேங்காமல் பார்த்துக்கிறது. இதையெல்லாம் செய்யறதுனால எலி தொல்லை வராமல் இருக்கிறதோட மட்டுமல்லாமல் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்குமே மிகவும் நன்மை அளிக்கும். இப்போ எலி தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கான அந்த மருந்தை தயார் பண்ணிடலாம். இதுக்கு தேவையில்லாத ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூளையும் அதில் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இதையெல்லாம் கலந்த பிறகு ஒரு ரூபாய் ஷாம்பு பாக்கெட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதையும் முழுவதுமாக இதில் கலந்துக்கங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்த பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல பேஸ்ட் பக்குவத்தில் கிடைக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி வெள்ளை துணியை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டு முழுவதுமாக அந்த வெள்ளை துணி மேலே தேய்ச்சி விட்டுருங்க. எலிகளுக்கு வெள்ளை நிறத்தை பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு தன்மை ஏற்பட்டு அதுக்கு பக்கத்தில் வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த வெள்ளை துணி மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை தேய்ச்சி விட்டுறலாம். நமக்கு எத்தனை இடத்துல இந்த துணியை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அத்தனை துணியில இந்த பேஸ்ட்டை தேய்ச்சி விட்டுறலாம். அதுக்கப்புறமா கற்பூரம் இல்லைன்னா நாப்தலின் பால் இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றை எடுத்து பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. நான் வந்து கற்பூரத்தை தான் இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த கற்பூர பவுடரை இந்த ரெடி பண்ணி வச்சிருக்க துணி மேலே அப்படியே தூவி விடுங்க. அதுக்கப்புறமா அந்த துணியை எலி எங்கெல்லாம் வருமோ அந்த இடங்கள்ல எல்லாம் இந்த துணியை எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா எலி இதை வாயில வச்சாலே போதும். அதுக்கப்புறமா இந்த எலிகள் நீங்க இருக்கக்கூடிய தசை பக்கமே வராது. இந்த மருந்தை தயாரிக்கும் போது நீங்க கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சமைக்க பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பாத்திரத்தையும் இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் இதை இரவு நேரத்தில் வச்சுட்டு காலையில் எந்திரிச்சதுமே மொதல் வேலையாக இதை எடுத்து போட்டுருங்க. குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் இதை செய்யும்போது ரொம்பவும் கவனமாக இதை செய்யணும். குழந்தைங்க எந்த காரணத்தை கொண்டும் இதை எடுத்துடாம பார்த்துக்கணும். இந்த முறையில் செஞ்சு வைக்கும்போது எலி தொல்லை நிச்சயமாக இருக்காது. பொதுவாகவே எலியை விரட்ட பயன்படுத்தக்கூடிய மருந்து எல்லாமே எலிகள் சாப்பிட்டதும் வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு இடத்துல இறந்துரும். அதை தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்குள்ள வாடை வந்து அதுவே பல வியாதிகளுக்கு வழி வகுத்துரும். இந்த முறையில் மருந்து தயாரித்து வைக்கும்போது எலி எல்லாமே சாகாமல் ஓடிடும். பொதுவாக எந்த உயிரையும் கொல்லாமல் அதன் தொல்லையிலிருந்து நம்ம எப்படி காத்துக்கணும் அப்படின்றத மட்டும் யோசிக்கிறது நல்லது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல வீடியோ மூலமா சந்திக்கலாம். Bye friends, thank you.